வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இரண்டு அர்த்தம் இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற மெய்ப்பொருள் அதை காண்பதும் அறிவு. வெளியில என்ன சொல்றாங்க, அதுல எவ்வளவு உண்மை இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிவதும் அறிவு. ஸோ ரெண்டு விதமான பொருள் இருக்கு மெய்ப்பொருள். என்னையும் போல திருமந்திரத்தில் இல்லாதது ஒன்றும் இல்லை. சைவ பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்றுண்டு. தெய்வ சிவநெறி வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தான் அப்படிங்கிறார். எந்த இடத்துல பிறந்தோம், எந்த இனத்துல பிறந்தோம், எந்த சோசியல் ஸ்டேட்டஸ், எங்கே பிறந்தோம், என்ன ஜாதி, மதம், இடம், இதற்கு எல்லாம் அப்பாற்பட்டு மனிதனுக்கே விளங்கக்கூடிய தெய்வ சக்தி அது என்ன அப்படின்றது தான் திருமந்திரம். அந்த இறை சக்தியை அடைவது எப்படி அப்படின்றத சொல்கிறது அதுதான் முல்லா திருமந்திரம். இன்றைக்கி வந்து எல்லாரும் இந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அப்படின்ட்டு நிறையா கேள்விப்பட்டிருப்போம். எல்லாரும் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க. ஸோ அருட்பெருஞ்சோதியை பற்றி வந்து திருமூலர் திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? திருமூலர் 3000 பாடல்களில் திருமூலர் அருட்பெருஞ்சோதியை அன்னைக்கே சொல்லிட்டார். காலத்தால் அறியப்படாத ஒன்று. என்றைக்கு வந்து உலகம் தோன்றியதோ, இந்த பூமியில் வந்து உயிரினங்கள் தோன்றி அது மனிதர்கள் எப்போ தோன்றினாங்களோ அப்பயும் வந்து இந்த நூல் வந்தது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். நான் இது இறை நூல் வந்து அருட்பெரும் ஜோதின்னா என்ன அப்படின்னு தெரியணும் எல்லாருக்கும். வெறுமனே அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப கம்மி தான் பலன் கிடைக்கிறது. ஸோ அந்த அருட்பெருஞ்சோதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அருட்பெருஞ்சோதியோட கலக்கிறது என்ன எப்படி அப்படின்றத பற்றி ஃபுல்லாக இருக்குது திருமந்திரத்தில். இன்றைக்கி ஒரு சில பாடல்களை பார்க்கலாம். அவர் வந்து மாணிக்கவாசகர் தான் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு பேர் வச்சார் இந்த ஜோதிக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஜோதிக்கு இந்த பேர் வைக்கலை. இந்த ஜோதி தான் இருக்குது ஆரம்பத்திலிருந்து. ஆதியும் அந்தமும் இல்லாதவன் அப்படின்ற மாதிரி ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு வஸ்து அப்படின்றது தான் வந்து ஜோதி. அதை வந்து 95வது பாடலில், அதாவது சிறப்பு பாயிரம் அப்படின்ட்டு, பாயிரம் அப்படின்னா வந்து நூல் ஆசிரியர் எழுதாதது, உரை எழுதுகிறவங்க, இந்த தொகுத்து கொடுக்குறவங்க அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டது, என்னுடைய நண்பர்னு சொன்னது. சிறப்பு பாயிரம் அப்படின்னா இந்த இது வந்து அவர்களுடைய சீடர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு 100 பாடல் இருக்குது, கடவுள் வாழ்த்து அப்படின்றாங்க எல்லாம். பட்டு இது மூலன் அவரே வந்து கொடுத்தது மாதிரி தான் இந்த பாயிரமும் இருக்குது. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் இந்த அகலமும் நீளமும். எவ்வளோ அகலத்துக்கு இருக்குது, எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது அப்படின்றது இந்த அண்ணல் பெருமை. அதான் வந்து வருது. இது பேரறியாத பெரும் சுடர் ஒன்றின் வேறறியாது விளம்புகின்றேன் அப்படின்றார் அந்த பாயிரத்தில். ஸோ இங்கே பறந்து கிடக்கிற அண்ணல் தான் அகலமும் நீளமும் அறியப்படாத பெரும் சுடர், அதைத்தான் அண்ணல் அப்படின்னு குறிப்பிடுறார். ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆறறிவார் இந்த அகலமும் நீளமும், பேர் அறியாத பெரும் சுடர் ஒன்று அதின் வேர் அறியாமை விளம்புகின்றேன் அப்படிங்கிறார். 95வது பாடலில் இது இருக்குது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாடல் இது. ஏன்னா இது வந்து அருட்பெருஞ்சோதி பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே இது பேர் எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த அண்ணல், ஸோ அண்ணல் அப்படின்னா வந்து புரிஞ்சுக்கோங்க, இதுதான் வந்து ஜோதி. இதுக்கு அகலமும் நீளமும் யாருக்கும் தெரியாது. இது எங்கே வந்து தோன்றது, எங்கே இதனுடைய அடி இருக்குது அப்படின்றது தெரியாது. அடியும் முடியும் காணாத அயன்மால் அப்படின்ற மாதிரி தான். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. வந்து 2660வது பாடல், 766வது பாடல், ரெண்டும் ஒரே பாடல் தான். ரெண்டு இடத்துல வருது அந்த பாடலில். இந்த அண்ணல் அருட்பெரும் ஜோதி அது என்ன அப்படின்ட்டு அதில் எப்படி சொல்கிறாருன்ட்டு பார்ப்போம். 766வது பாடலில் அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலர். புரிஞ்சுக்கோங்க, இந்த ஜோதி இருக்கிற இடம் யாருக்கும் தெரியாது. ஸோ அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலர், அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்களுக்கு, எங்கே இருக்குன்னு ஆராய்ஞ்சி தேடி கண்டுபிடிச்சவங்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும். நம்ம உடம்புக்குள்ள, இது வந்து உடம்புக்குள்ளே இருக்கிற ஜோதி, அதுதான் வந்து தலையடியாவது காயத்தில் தலையடி உச்சியில் உள்ளது மூலம். ஓகே, அதுதான் வந்து சிற்றம்பலம், பரமன் இருக்கும் இடம். இது எல்லாமே வந்து சின்ன சின்ன தொடர்புடைய வார்த்தைகள், பரிபாஷைகள் இந்த மாதிரி இருக்கிறது தான். ஸோ அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும். ஏற்கனவே இருக்குது, பட் அதை நம்ம வந்து தெரிஞ்சு அதை ஆக்டிவேட் பண்ணணும். அண்ணலை காணில் அவன் இவன் ஆகுமே. அதான் அவன் இவனாகும் பரிசு அறிவாரில்லை, அவன் இவனாகும் பரிசது கேள் நீ, அவன் இவன் ஓசை ஒளியினுள். <laughs> சவுண்ட் வேவ்ஸு, லைட் வேவ்ஸு, ஓசை ஒளியினுள் ஒன்றிடும் அவனிவன் வட்டமதாகி நின்றானே. அப்படிங்க, மண்டலம், வட்டம், வட்டமதாகி நின்றானே அப்படிங்கிறார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய மின்காந்த அலைகள், நம்ம கண்ணுக்கு பார்க்கக்கூடிய மின்காந்த அலைகள் அதுதான் வெளிச்சம். பார்க்க முடியாத மின்காந்த அலைகள் இருட்டு. இந்த மின்காந்த அலைகள் எப்பயுமே வந்து தெற்க கூடி தான் போகும், உள்ள நுழையும். தெற்கு திசையை நோக்கி தான் உள்ள நுழையும், வடக்கு திசையிலிருந்து தான் வெளியேறும். தெற்கு திசையை நோக்கி பாயும், வடக்கு திசையை நோக்கி வெளியேறும். அதான் வந்து இந்த மின்காந்த அலைகளுடைய நேச்சர். அது மாறவே மாறாது. ஸோ என்னைக்கு வந்து இந்த தெற்காக உள்ள நுழைச்சி வடக்காக வெளியேறக்கூடிய அந்த மின்காந்த அலைகள் இது ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு வட்டமாயிரும். அங்கே வந்து எப்பயுமே சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அணு நிறைய வந்து இதில் இருக்கு, அவங்கவுங்க புரிதல். ஓகே, அதுதான் வந்து இது சயின்ஸே கண்டுபிடிக்க முடியாத ஒன்று அப்படின்ட்டு. ஸோ அந்த 2660வது பாடல், இதே பாடல் தான் 2660. 2660ல் இதையே தான் சொல்கிறாரு. அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலர், அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும், அண்ணலை காணின் அவனிவனாமே. அதுக்கு அடுத்த பாட்டது தோன்ற அறிதலும் தோன்றல் தோன்றாமையும் மான்ற அறிவும் மறிநனவாதிகள் மூன்றவை நீங்கும் துரியங்கள் மூன்றர ஊன்றிய நந்தி உயர் மோனத்தானே. இங்கே நந்தி எப்படி நந்தி, இதுதான் வந்து இந்த ஜோதி. அந்த மாதிரி அண்ணலை பற்றி பாடல்களை பார்த்துட்டு இருக்கும்போது 2335 அண்ணல் அப்படின்னா அருட்பெரும் ஜோதி, அதை தான் அவர் குறிப்பிடுறாரு. 2335 அவங்களவங்க புரிதலுக்குரிய இந்த அர்த்தங்கள் உரை மாறும். நீங்கள் எவ்வளோ தூரம் உணர்ந்து படிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நெருக்கமாக செல்லலாம். இறைவனின் அடி சேர்வதற்கு திருமந்திரம் வந்து இன்றியமையாத ஒரு இறை நூல். 2335வது பாடலில் இல்லதும் உள்ளதும் யாவையும் தான் ஆகி இல்லதும் உள்ளதும் மாயன்றாம் அண்ணலை சொல்லது சொல்லிடில் தூராதி தூரம் ஒல்லை உணர்ந்தால் உயிர்க்குயிர் ஆகுமே அப்படின்றார். பாருங்க, இருக்கிறது இல்லாதது யாவையிலும் எல்லாத்துலேயும் அவன்தான் அப்படின்றார் அண்ணல். இல்லதும் உள்ளது மாயனன்றாம் அண்ணலை. இது மாயையில் இருக்கிற ஒரு இந்த ஜோதியினுடைய சக்தி. அதை தான் வந்து அண்ணல். அண்ணலை சொல்லது சொல்லிடில் தூராதி தூரம். நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு வருஷங்கள் பல ஆகுது. யாரும் இதை வந்து எளிதில் அலைய முடியாத இடம் அங்கே இருக்குது. அதுக்கு காரணமே இதுதான். அது ரொம்ப தூரம் உள்ளே வந்து போய்கிட்டே இருக்கும் துரியமாக தான் வந்து இது துரியங்கள் 7 இருக்குது அப்படின்ட்டு. அதில் வந்து இப்போ உள்ளே வந்து இது 3 துரியங்கள் வந்து முதல்ல உள்ள அது வந்து இந்த சவுண்ட் வேவ்ஸ், இந்த பிறக்கக்கூடிய சப்தம் பிறக்கம் இடம், அது மறையும் இடம். அதான் வந்து உள்ளே வந்து கண், மூக்கு, செவி, வாய், நாக்கு, இந்த மனமாதி இந்திரியங்கள், இந்த இந்திரியங்கள் எல்லாம் கூடுற இடம். இப்படி வந்து உள்ள அதில் பரமன் இருக்கிற இடம். அதில் வந்து அண்ணலும் அங்கே தான் இருக்குது. அதை ஆக்டிவேட் பண்ணால் நம்மளுடைய தேகம் ஒளி தேகமாகும். அங்கே இருக்கிற துகள், சிறிய துகள், அதான் விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாக மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்றி உருக்கியோர் ஒப்பில்லா ஆனந்தத்தை கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே களிம்பறுத்தானே எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பு அணுகாத கதிரின் ஒளி காட்டி. ஸோ நம்ம பார்க்கறது எல்லாம் வந்து களிம்பு அணுகாத கதிரொளி. ஸோ வந்து நம்ம வந்து இருட்டு இல்லாத ஒளி அதை வந்து நமக்கு காட்டுறது. அதுதான் வந்து ஆக்டிவேட் ஆனால், அண்ணல் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய தேகம் ஒளி தேகமாகும். இதுதான் வந்து 12 வருஷம் மெய்த்தவம் இருக்கணும். அதான் பார்த்தவ பார்வை பசுமரத்தாணி போல. சாத்திரம் போதும் சதிர்களை விட்டு நீர் மாத்திரை போதும் ஒரு நொடி பொழுதுனாலும் உள்ள நோக்கி மாத்திரை போதும் மறித்து, இந்த நம்மளுடைய மறித்து அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் இது எல்லாமே இந்த இதை வந்து மறிச்சிட்டு இதை வந்து நிப்பாட்டிட்டு அது ஒரு செகண்டாவது நம்ம வந்து உள்ளே பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பார்வை வந்து பசுமரத்தாணி போல் இறங்கும் உள்ள. அந்த பசுமரத்தாணி போல் உள்ளே இறங்க ஆரம்பிச்சுது அப்படின்னா இந்த நம்மளுடைய பிறவி நீங்கி இறைவனடி சேருவோம். அதுதான் பார்த்தவ பார்வை பசுமரத்து ஆணி போல ஆர்த்த பிறவியும் அகன்ற விட்டு ஓடிடும், நம்மளை விட்டு ஓடிவிடும் பிறவி அப்படின்றார். மறுபிறவி இல்லை. இதெல்லாம் வந்து திருமந்திர பாடல்கள். 2335வது பாடலில் 2601ல் வந்து அண்ணல் இருப்பிடம் எங்கே இருக்குது? 2601. நம்ம வந்து இந்த அண்ணல் இருப்பிடம் வந்து யாரும் அருகிலர் அப்படின்னோம். அந்த அண்ணல் இருப்பிடம் ஆடும் ஆய்ந்து கொள்வாருக்கு அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அண்ணல் இருப்பிடம் வந்து எப்போ மெய்கலந்தாரோடு மெய்கலந்தான் மிக பொய்கலந்தாருள் புகுதா புனிதனை கைகலந்து ஆவி எழும் பொழுது அண்ணலை கைகலந்தார்க்கே கருத்துறலாமே. ஸோ கை கலந்தவங்களுக்கு இந்த அண்ணல் வந்து சேரும். கை எங்கே இருக்குது? புரியுங்க? இது 2601. மெய் கலந்தாரோடு மெய் கலந்தான் மிக பொய் கலந்தாருள் புகுதா புனிதனை. இதுக்கு வந்து நெறி இருக்குது. வாழ்க்கையில் வந்து பொய், களவு, கல், காமம் இது சிறு பிள்ளையிலிருந்தே வரணும். எப்போது நம்ம வந்து இதெல்லாம் வந்து உணர ஆரம்பிச்சிட்டோம், இது நம்ம பண்ணுறதெல்லாம் தவறு, பொய் சொல்லியிருக்கிறோம் வாழ்க்கையில், இந்த மாதிரி உணர ஆரம்பித்தா அதுக்கப்புறம் வந்து இறைவன் வந்து நம்மளை அடுத்து வருவான். இதுதான் அந்த பாடலினுடைய பொருள் ஆரம்பிக்கிறது. மெய்கலந்தார் ஒடு மெய்கலந்தான் தன்னை பொய்கலந்தார் முன் புகுதா ஒருவனை பொய்கலந்தார் முன் புகுதா புனிதனை கைகலந்தாவி எழும், கைகலந்து ஆவி எழும் மாதிரி வந்து அந்த குண்டலினி வாயு எழுகிறது. அது வந்து அனல் எழும் பொழுது அண்ணலை கைகலந்தார்க்கே கருத்துறலாமே. அவனை அப்போ தான் தெரிஞ்சுக்கலாம். வந்து கை கலந்தானோடு கை கலந்தான் அப்படின்னா என்ன? இது ஒரு நெறி இருக்குது நம்ம வந்து இறைவனை அடைவதற்கு. இது வந்து கை கலந்தான் அப்படின்னா இங்கே வந்து கை அப்படின்னா அந்த ஏற்கனவே நம்ம வந்து இது ஐந்து கரத்தனை புரிஞ்சுக்கோங்க. ஐந்து கரத்தனை, இந்த கை ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போட்டுக்கின்றேனே. புரிஞ்சுக்கோங்க, அந்த புந்திக்குள்ள இருக்கிறது தான் வந்து கை, அதான் வந்து கை கலந்தாரோடு. இதுதான் அதனுடைய மீனிங். இது அதுக்கு முந்தின பாட்டு 2600 பாட்டும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான் வரும் பாருங்க. மெய்கலந்தாரோடு மெய்கலந்தான் தன்னை பொய்கலந்தார் முன் புகுதா ஒருவனை உய்கலந்து ஊழி தலைவனுமாய் நிற்கும் மெய்கலந்து இன்பம் விளைந்திடும் மெய்யர்க்கே. வாழ்க்கையில பொய்ன்றதுக்கே இடமில்லை இறைவனை சேரணும் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி பொய்யே இல்லாமல் யார் ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறானோ அவன் தான் வந்து இறைவனை அடைவதற்கு தன்னை வந்து ஒரு இறைவன் வந்து குடிபுகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம், பொய் சொல்லாத உடம்பு அப்படின்ட்டு வருவார். இல்லைன்னா அதான் பொய், களவு, கல், காமம் மலையான பாகமாம் அவைகளை நீக்கி. இது வந்து இதெல்லாம் வந்து நெறி. இதுதான் இயமம் நியமம் இப்படி வகுத்து வச்சிருக்கிறாங்க. எப்பா வா இந்த மாதிரி இருந்தால் அப்படின்னா இந்த மாதிரி நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். இல்லைன்னா அண்ணல் அப்படின்னா நிறைய பாடல்கள் இருக்குங்க. 12வது பாடல்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாயிரத்தில் 12வது பாடல்லேயும் அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறியகிலார்களே. புரிஞ்சுக்கோங்க, வானவர்களாலும் இந்த மண்ணுலகில் இருக்கிற நம்மளோட மனிதர்களாலும் அண்ணல் இவன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட மாட்டோம். அதான் வந்து மெய்கலந்தார், அவரோடு மெய்கலந்தார். நல்லா வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா இறைவன் தன்னால் வருவார் அப்படின்ட்டு. இது வந்து அமிர்தமா, இது வந்து அமிர்தம் அப்படின்ட்டு சில இதுதான் அண்ணல் அப்படின்ற மாதிரியேவும் அது அந்த அண்ணல் தான் அமிர்தம் அப்படின்ற மாதிரியும் வந்து சில பாடல்கள் இருக்குது. 1951வது பாடலில் அந்த மாதிரி வரிகள் வரும். ஸோ அமுதம் அப்படின்னா வந்து இங்கனக்குள்ளே வந்து சக்கரை தண்ணி, பாவு தண்ணி, அந்த மாதிரி ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வந்து ஊறும் விழுகும் அப்படின்னு தவறான புரிதலோடு இருந்தீங்க அப்படின்னா அது மிக மிக தவறு. ரொம்ப அதாவது அந்த 603வது பாடலில் ஒரு இதில் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 8000 ஆண்டு யோகம் இருக்கணும். எவ்வளோ வருஷங்கள், எண்ணிலா அடங்காத ஆண்டுகள் நம்ம யோகத்தில் இருக்கணும். இல்லை 8000 ஆண்டு அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. 8000 ஆண்டு யோகத்தில் இருப்பினும் கண்ணார முதனை கண்டவர் இல்லை. உள்நாடிக்கு உள்ளே ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நின்றானே. 603வது பாடல் புரிஞ்சுக்கோங்க. உள்நாடிக்குள்ளே ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நிற்கிறான் நம்ம கூட. இது அண்ணல், அதான் அருட்பெரும் ஜோதி. அது வந்து 8000 ஆண்டு யோகம் இருக்கணும், கண்ணார முதனை கண்டவர் இல்லை. ஸோ இங்கே வந்து அமுதம்னு சொல்கிறாரு, எதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த இதில் வந்து 1951 அமுதம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். அண்ணல் உடலாகி அவ் அனல் விந்துவும். இது மாதிரி வந்து அண்ணல் உடலாகி நம்ம வந்து யோகாவில் வந்து இந்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா துரியம் ஓப்பன் ஆகுறதுக்கு அந்த ஸ்டேஜில் இது நம்ம உடம்பு எல்லாம் இதே வந்து அதான் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும் கனல். இந்த கனல் ஏறிக்கிட்டே இருக்கணும். அந்த இது ஏறிக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த உடம்பு அண்ணல் உடம்பு உடல் ஆகி அந்த அவ்வனல் விந்து, இந்த விந்து தான் ஆக்சுவலாக வந்து இது தேவை. விந்து அப்படின்னா நம்ம ஸ்பேம், வெறும் ஒரு ஒரு திரவம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய அறியாமை. விந்துன்னா என்னன்னு நான் விந்து சக்தி விந்துன்னா என்னன்னு ஒரு தெளிவான வீடியோ வந்து போட்டிருக்கேன். திருமந்திரத்தில் குறிக்க பாடல்களை போட்டு தான். என்னுடைய இதில் திருமந்திரத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஓகே, மண்ணிடை மாய்க்கும் பிராணனாம் விந்தும். ஸோ வெளியேறுற விந்து அதுவும் கண்ணும் கனலிடை கட்டி கலந்து எரித்து உன்னில் அமிர்தாகி யோகிக்கு அறிவாமே. <laughs> இது மாதிரி அமிர்தமாக மாறக்கூடியது அறிவு தான் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாடல். 1951. இது விந்து வீண் விரயம் பண்ணாதீங்க இந்த ஸ்பேமை அப்படின்ற ஒரு இது. இதை வந்து ஸ்பேமை வந்து இந்த விந்துவை வந்து மேலே கொண்டு வந்து இந்த இதை அனலாக மாற்றி அண்ணலை காண்றதுக்கு அது வந்து பெரிய ஒரு ஒரு கைத்தளம், கைலாயம், அந்த ஒரு ஒரு பேஸ்மெண்ட், ஒரு தடத்தை உண்டாக்கக்கூடியது இந்த அனல். அதுதான் வந்து குண்டலினியில இந்த இது யோகம் மெய். 1650, 1828 இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. 1650 புண்ணியன் எந்தை புனிதன் இணையடி நன்னி விளக்கென ஞானம் விளைந்தது மன்னவராவதும் வானவராவதும் அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போதே. புரிஞ்சுக்கோங்க, அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போது நம்ம வந்து மன்னவனாகிறது, விண்ணவனாகிறது, இதெல்லாம் வந்து அவனுடைய அருள் பெற்ற போது தான். இதெல்லாம் அதான் காயத்து ஏறி காயத்தேறி ஏறி. அடுத்த பாடு 1651. காயத்தேறி மணப்பாகன் கைகூட மாயத்தேறி மயங்கு அவை உணர் நேயத்தேறி நிமலன் அருள் பெற்றால் ஆயத்தேரேறி அவனிவனாமே. இந்த ஆயம், ஆயம் அதான் வந்து 51 அக்கரம். ஆயம் பெறுவதோர் 51 அக்கரம். இந்த ஆயம்ன்றது தான் அந்த 34 அங்குல குழி உள்ளே போகக்கூடியது, டீப்பாக நம்ம பிரெயினுக்கு உள்ள. இது வரைக்கும் போயிட்டு வெளியில் சொன்னவங்க ரொம்ப கம்மி. ஆயம் அப்படின்னாலே வந்து ரொம்ப பெரிய மீனிங் இருக்குது. 34 அங்குல குழி அப்படின்னு தமிழ் அகலாதியில் இருக்குது. என்னை பொறுத்தவரை 34 அகலாதி இது வந்து உள்ள பிரெயினுக்குள்ளே போகிற மாதிரி தான் அப்படின்ட்டு என்னுடைய புரிதலில் சொல்கிறேன். ஏன்னா இது ஆயம் அப்படின்னாலே ரொம்ப பெரிய வந்து ஒரு ஆராய்ச்சியே பண்ணலாம், ஆயம்னா என்ன அப்படின்ட்டு. அது சாதாரண பாடல்கள் கிடையாது இதெல்லாம், ரொம்ப அதான் மந்திர பாடல்கள். 1828லையும் அந்த மாதிரி சொல்கிறார். 1828லையும் அந்த மாதிரி சொல்கிறார். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அதுகண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம் நிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. இதுதான் அண்ணல், இதுதான் இறைவன், இதுதான் பரமன் இருக்கணும், இது எல்லாமே நமக்குள்ள இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாம இந்த மாதிரி வந்து அவன் அருள் புரிய காத்துட்டு இருக்கிறான். அந்த அருளை கூட நம்ம ஏற்றுக்க முடியாமல் எத்தனையோ பாவிகள் வந்து இறைவனை விட்டு வெகு தூரம் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் தான் குறிக்கிறார், எல்லா மனிதர்களையும் குறிக்கிறார். இப்போ இன்னைக்கு வந்து அண்ணல் அருட்பெரும் ஜோதி, அண்ணல் அருட்பெரும் ஜோதின்னா அண்ணல். இதுக்கு வந்து தனி மார்க்கம் அப்படின்ட்டா சன்மார்க்கம் அப்படின்றாங்க. இந்த சன்மார்க்கம் தெரிஞ்சுக்கணும்னா திருமந்திரத்தை படி அப்படின்ட்டு ராமலிங்க அடிகளார் சொன்னது மாதிரி நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார், அதில் பார்த்துருக்குறேன். அவர் வந்து மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் சிவா அன்பே சிவம் அப்படின்ட்டு ஒரு சேனல், இந்த போலீஸ் சன்மார்க்கிகளை பற்றி அவர் வந்து வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி அந்த வீடியோ அவர் சொல்கிறத வச்சு தான் மேற்கோள் காட்டுறேன். ஏன்னா அவர் நிறைய படிக்கக்கூடியவர். அந்த அருட்பெரும் ஜோதி அந்த ராமலிங்க அடிகளாரே சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வந்து வேணும் திருமந்திரத்தை பாருங்க அப்படின்ட்டு திருமந்திரத்தை மேற்கோள் காட்டுறார். திருமந்திரத்தை மேற்கோள் காட்டாத சித்தர்கள் இல்லை, மேற்கோள் காட்டாத சித்தர்கள் இல்லை, திருமுறைகள் இல்லை. திருமந்திரம் என்பது அடிப்படை. ஸோ நம்மளுக்கு தமிழ் தெரியும், அந்த இது போதும். படிக்கணும், கேட்கணும் போட்டு. அதாவது காலை எழுந்து கருத்தறிந்து ஓதினின் ஞானத் தலைவனின் நன்னலுமாமே. இந்த புஸ்தகத்தை கருத்தறிந்து படித்தோம் அப்படின்னா இறைவனை சென்று அடைவது, இறைவன் யார், ஸோ அதெல்லாம் வந்து நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.